Hi friends, today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான முருங்கைக்கீரை சத்து மாவு அடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி எப்படி பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். முருங்கைக்கீரை நம்ம பறிச்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு டூ டைம் நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம வந்து காம்பு இல்லாமல் இலையை மட்டும் பறித்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைக்கீரையை அந்த காம்பு இல்லாமல் நல்லா எடுத்து வச்சுருக்கோம். இலையை மட்டும் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடவே நம்ம ஆட் பண்ணுறதுக்கு சத்து மாவு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு. பாருங்கள், இந்த சத்து மாவை வந்து ஒரு டைம் வந்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வரும் அந்த கீரையோடு இது பண்ணி. இப்போ இந்த சத்து மாவை அந்த கீரையில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை கீரையோடு நல்லா சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். இந்த மாவும் கீரையும் ஒன்றா சேர்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடக்கூடாது. அடைங்கிறதுனால இதில் வந்து கொஞ்சமாகவே தண்ணி ஆட் பண்ணிக்கணும். வாங்க எப்படி போடுற போட்டு எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தோசைக்கல் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்கிற மாவை அடை தட்டி போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடை தட்டி போட்டோம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துரு. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேகட்டும். ஏன்னா அதில் கீரை வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான முருங்கைக்கீரை சத்துமாவு வ அடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட, எல்லாருமே சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து டெய்லியும் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிட்றதுனால அயன் கண்டென்ட் இருக்கனால நமக்கு ரொம்ப மேலுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. Thank you friends.